Episode ஐந்து. அவன் வீட்டிற்கு வருவதற்குள் அவனுக்கு உண்மை தெரிந்த செய்தி ஆராவை வந்தடைந்தது. ஏற்கனவே உடலளவில் சோர்ந்திருந்தவள் இப்பொழுது பயத்தின் உச்சிக்கே சென்றாள். அவன் அன்பை மட்டுமல்ல, அவன் அதீத கோபத்தையும் அடிக்கடி கண்டிருக்கிறாளே. அவளுக்கு பயத்தில் உடல் சிலிர்த்து விரைத்தது. கருவுற்று இருப்பது அவளுக்கு தெரியாது. இருந்தும் அவளால் இந்த பயத்தை கடக்கவே முடியவில்லை. மீள முடியாத வேதனை வேறு. மாமாவிற்கு எப்படி இருந்திருக்கும், மிகவும் வேதனைப்பட்டிருப்பார் என அவனுக்கும் சேர்த்து கவலைப்பட்டு கண்ணீர் வடித்தவள் அதீத மன அழுத்தத்தின் காரணமாக மயங்கி சரிந்தாள். அவனுக்கு வீட்டிற்கு வரவே விருப்பமில்லை. ஆனால் ஊரிலேயே இருந்தாலும் வள்ளி ஆராவை பற்றியே வெறுப்பாக பேசுவது அவன் மனதால் சகித்துக் கொள்ள முடியவில்லை, தடுக்கவும் முடியவில்லை. அதனால் வந்துவிட்டான். அவன் வரும்போதே நடுக்கூடத்தில் மயங்கி கிடக்கும் அவளை பார்த்து பதறினான். உடனே மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சேர்த்தாள். பத்து நிமிடத்தில் கண் விழித்து பார்த்தாள் ஆரா. நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்க, அதான் அடிக்கடி மயக்கம் வருது. நான் டேப்லெட் எழுதி தரேன், அதை போடுங்க, கியூர் ஆயிடும் என்று அவள் பேசுவதற்கு முன்பு பதில் கூறிய டாக்டர், இவங்க ஹஸ்பண்டை வர சொல்லுங்க என்று செவிலியரிடம் கூறிவிட்டு வெளியே சென்று விட்டார். இன்பச் செய்தியை நினைத்து நிம்மதி மூச்சு விடுவதற்குள் அவனின் வருகையை நினைத்து பதற்றம்தான் அதிகமானது. வழிமேல் விழி வைத்து அவன் வரும் திசையை நோக்கினாள். வந்தான். அவள் அருகில் அமர்ந்தான். அவளை தூக்கி தலையணையில் சாய்த்து அமர வைத்தவன் வாங்கி வந்த உணவை ஊட்டி விட்டான். டாக்டர் கொடுத்த டேப்லெட்டை அவளுக்கு கொடுத்து போட வைத்தவன் ஏதும் பேசாமல் சென்று விட்டான். எமர்ஜென்சி வார்டில் இருந்தவளை டிஸ்சார்ஜ் செய்து வீட்டிற்கு அழைத்து சென்றவன் அவளை அமர வைத்து அனைத்து வேலைகளையும் பார்த்தான். அவள் தேவைகளை கேட்காமலேயே பூர்த்தி செய்தான். ஆனால் முகம் பார்க்கவில்லை, அவளிடம் பேசவும் இல்லை. அவளாலும் ஏதும் செய்ய முடியவில்லை, தன் இயலாமையை நினைத்து அழுவதை தவிர. அடித்து திட்டி துரத்தி விட்டு இருந்தால் கூட ஓரளவு மனபாரம் குறைந்து லேசாகியிருப்பாள். ஆனால் அவனின் அமைதி ஸ்லோ பாய்சனை போல அவளை கொன்றது. மாதங்கள் கடந்தது. இப்பொழுது தாய்மையின் பூரிப்பில் அவள் வயிறு நன்றாகவே எட்டி பார்த்தது. ஏழு மாதம். அறையிலிருந்து எழுந்து வந்தவள் சோர்வாக சோஃபாவில் அமர அவளின் முன்பிருந்த டீஃபாயில் பத்திரிகை, அதுவும் அவள் புகைப்படத்தோடு வானவில் போன்று இருந்த அவளது இரு புருவங்களையும் இடுக்கி அதை பார்த்த ஆரா குழப்பத்தோடு அதை எடுத்து பார்த்தான். வளையணி விழா.
ஆராத்யா அபிமன்யு என்று முதல் பக்கத்திலேயே போட்டிருக்க, இத்தனை நாட்கள் கழித்து தன் பெயரை இந்த வீட்டில் பார்த்து படித்தவளின் கண்கள் லேசாக கலங்கியது. அவன் ஏதும் தெரியாதவன் போல அவள் கையில் பாலை திணித்துவிட்டு சில இன்விடேஷனை எடுத்து பேக்கில் வைத்தான். அவளை கண்டு கொள்ளாமல் சென்றான். மாமா, அபிமாமா என்று அவன் பின்னாடியே ஓடினாள் அவள். அதற்குள் காரை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான் அவன். இப்பொழுது தன்னை மன்னித்து விட்டாரா இல்லையா என்று அவள் குழம்பி நிற்க, இது வரைக்கும் மனம் இறங்கியதே பெருசு, நீ எதுக்கு கவலையிலேயே உளர்ற, ஃப்ரீயா விடு என்றது அவள் மனம். திரும்ப வந்து அந்த இன்விடேஷனை எடுத்து வருடினாள். திருமணமான புதிதில் ஒரு பார்க்கில் இருவரும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம் அது. ஆராவை பின்னாடி இருந்து அணைத்தபடி அபி நின்றிருந்தான். இப்பொழுது கூட அவன் முகம் தன் தோளோடு உரசுவது போல ஒரு பிரம்மை தோன்ற வெட்கத்தில் சிவந்தது அவள் முகம். நல்லா சிரிச்சுக்கோ, இப்படியே சிரிச்சு சிரிச்சுதான் என் பையனை மயக்கிட்ட என்று கோபமாக கூறிக்கொண்டு வள்ளி பேக்கும் கையுமாக உள்ளே வர அவள் முகம் சடுதியில் கருத்தது. இருந்தாலும் தன்னை சமாளித்தவள், வாங்கத்த உட்காருங்க, ஜூஸ் எடுத்துட்டு வரேன் என்று அவள் கிச்சனுக்கு செல்ல, தா நில்லு, நீ எனக்கு எதுவும் செய்ய வேணாம் என்று முகம் காட்டிய வள்ளி அவளே சென்று ஜூஸை போட்டு குடித்தாள். அவளால் அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாமல் அறையில் அடைந்து கொண்டாள். அவன் ஈவினிங் வந்ததும், என்னடா பத்திரிக்கையெல்லாம் வச்சு முடிஞ்சதா என்று வள்ளி கேட்க, ம் ஓரளவு முடிஞ்சது என்றவன் அவளைதான் தேடினான். அவன் நிச்சயமாக தன்னை தேடுவான் என்று தெரிந்தே முகம் கழுவி நெற்றி வகுட்டில் குங்குமம் மட்டும் வைத்து அழுத முகம் தெரியாமல் அவனுக்காக மட்டும் சிறு புன்னகையோடு வந்து எட்டி பார்ப்பவளை எட்டி உதைக்க அவன் என்ன முட்டாளா? பார்த்தான், ரசித்தான். ஆனால் முகத்தில் காட்டவில்லை. அது அவளுக்கு தேவைப்படவும் இல்லை. கடைக்கண் பார்வையில் கற்பூரம் போல கரைந்தது. உனக்காக தீபமாகிறேன் என்று கூறாமல் கூறியது அவள் விழிகள். இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. சுமூகமான உறவும் இல்லை. ஆனால் ஒருவர் பார்வை ஒருவரை கவ்வியதை தவிர திரும்ப பின்வாங்கவே இல்லை. அதை உணர்ந்த வள்ளி அவர்களை பிரிக்கும் எண்ணத்தை கைவிட்டு விலகிவிட்டாள். ஒரு வாரம் கழித்து வளைகாப்பும் வந்தது. பட்டு வேட்டிச் சட்டையில் தயாராகிக் கொண்டிருக்கும் அவனை கண்ணிமைக்காமல் பார்த்தாள் ஆரா. பியூட்டிஷியன் வந்து அவளை அழைக்கும் வரை அவளும் பட்டுப்புடவை சரசரக்க தயாராகி நடந்து வந்தாள். அவளுக்கென போடப்பட்ட நாற்காலியில் அமர அவள் அருகில் அமர்ந்திருந்த அபி இப்பொழுது அவளுக்கு முதல் ஆளாக அவனே நலுங்கு வைக்க ஆரம்பித்தான். அனைவரும் இருந்தார்கள். அவளின் அம்மா, அப்பா, பவித்ராவும் அவளின் கணவன், அவர்களின் குடும்பம், அபியின் குடும்பம், அதோடு ஊர்க்காரர்கள், நண்பர்கள் அனைவரும் இருந்தார்கள். அபி கொஞ்சமாக சந்தனம் எடுத்து பாசமாக அவள் கன்னத்தில் தடவினாள்.
சாரி மம்மா என்றாள் மெதுவாக. அவளின் கண்ணீர் வழிந்து அவன் தடவிய சந்தனத்தை அழித்துக் கொண்டு கோடு இட்டது. எதுக்கு சாரி என்று அழுத்தமாக அவன் கேட்க அவள் நெற்றியில் குங்குமத்தை வைத்தான். நான் பவி இல்லைன்னு சொல்லிருக்கணும். இப்ப நீங்க பேசாம இருக்கிறத என்னால தாங்க முடியல என்றாள். அவள் கையில் தங்க வளையலை ஆசையாக போட்டவனின் கையில் அவள் கண்ணீர் பட்டு தெரித்தது. நிமிர்ந்து அவளை முறைத்தான். உடனே அழுகை உள்ளே சென்றது அவளை அறியாமல். செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ அழுதா என்ன பிரயோஜனம் என்றவன் நலுங்கு வைத்து முடித்துவிட்டு அவள் அருகில் அமர்ந்தான். ஒவ்வொருவராக வந்து நலுங்கு வைக்கத் தொடங்கினார்கள். அடுத்த அரை மணி நேரத்தில் பேச நேரமின்றி கழிய சடங்கு முடிந்ததும் அவள் அறைக்கு அழைத்து செல்லப்பட்டாள். பவிக்கும் அவளின் அம்மாவிற்கும் குற்ற உணர்ச்சியாக இருந்தது ஆராவின் நிலையை எண்ணி. ஆனால் அவர்களால் எதுவும் செய்ய முடியாதே, அதனால் அமைதியாக வேடிக்கை பார்த்தார்கள். ஒரு மணி நேரம் கழித்து உள்ளே வந்தவனை பொறுக்க மாட்டாமல் அணைத்துக் கொண்டாள் ஆராத்யா. இப்போ நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க என்று அவள் முகத்தை நிமிர்த்தி மிக சாதாரணமாக கேட்டவனை விழி விரித்து நிமிர்ந்து பார்த்த ஆரா, நான் தப்பு பண்ணிட்டேன் என்றாள் இதழ்கள் பிதுக்கி. அதுக்கு இப்ப என்ன சொல்ற என்று அவன் புருவம் உயர்த்தி கேட்க அவன் பேசுவதும் கேட்பதும் ஆச்சரியமாக இருந்தாலும் அவள் பதில் கூறினாள். நான் பண்ணது தப்பு, என்னை அடிங்க திட்டுங்க, வீட்டை விட்டு போக சொல்லாதீங்க என்றாள். அடிக்கிற என்று அவளை தள்ளி நிறுத்தியவன் காப்பை மேலே ஏற்றிவிட்டு அவளை நோக்கி கை ஓங்கினான். பயத்தில் ஒடுங்கினாள் ஆரா. அவள் பயத்தை பார்த்து மெலிதாக புன்னகைத்தவன் அவளை இழுத்து கன்னத்தில் முத்தமிட்டான். இப்பொழுது தலை உயர்த்தி அவனை பார்த்தவள், நான் அடிக்க சொன்ன என்றாள் சிறு கோபமாக. சரி அடிக்கிறேன் என்று அவள் கன்னத்தை பற்றி இழுத்து இதழில் முத்தமிட்டான். சட்டென பிரிந்தவள் அவனை முறைத்து தள்ள, வாடி ஆரா என்று மீண்டும் விட்டதைத் தொடர்ந்தான். அட பாவி என்று நினைத்த ஆரா, இப்ப கோபம் போச்சா பேசுறீங்க என்றாள் சினுங்கலாக. நான் ஃபர்ஸ்ட் கோவப்பட்டேன்தான், அது போக எங்கடி கோவப்பட விட்ட என்று அவள் முகத்தை ஆசையாக தழுவினான். அப்போ இல்லையா என்றாள் கவலையாக. இருக்கு, நிறைய இருக்கு, உன் மேல காதல், அதனால நீ சொன்னது கூட எதுவும் செய்ய முடியல, இனிமே முயற்சி பண்ற என்று அவளை அணைத்து கொண்டு கூறினான். காது மடல் சிலிர்க்க கன்னம் சிவக்க அவனை பார்த்த ஆரா, லவ் you என்றாள் காற்றுக்கும் வலிக்காத மெல்லிய குரலில். சுத்தமா எதுவும் பாக்கி இல்லாம ஒரு மனுஷனோட மனசை கரைச்சிட்டு எதுவும் தெரியாத மாதிரி சொல்றியடி என்று அவன் நக்கலாக சொல்ல, நான் என்ன பண்ண என்று அவள் சிறு குழந்தையாக மாறி வம்பு வளர்க்க, உன் காதலால கரைச்ச, உன் புன்னகையால என் உயிர் எடுத்த, சிரிச்சு சிரிச்சு சிலுக்க வச்சு என் மனசையே கொய்துட்டு போன என்று கூறி அவள் கன்னத்தில் ஊத அவன் மடியில் முகம் புதைத்தாள் ஆரா.
எழுந்திரி என்றான் அதட்டலாக. முடியாது போயா, ஏழு மாசமா என்ன தவிக்க விட்டல என்று சிறு கோபமாக கூறினாள். ஃபர்ஸ்ட் நீ உன் குற்ற உணர்ச்சியை மறந்துட்டு பேசணும்னு நினைச்ச, அதான் பேசிட்டியே, இனிமே என்னால் அப்படி இருக்க முடியாது என்று அவன் கூறினான். அப்படியா என்று அவள் தலையை உயர்த்தி கேட்க, அப்படி தாண்டி ஆரா பேபி என்று கூறி அவளை கட்டி கொண்டான். இடைவெளி புகாமல் இடையில் அவர்களின் குழந்தை சிரித்துக் கொண்டது அவர்களுக்கே தெரியாமல். சுபம்.